அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுடைய குண இயல்புகள் எப்படி. எல்லாருடைய குணங்களும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி குணங்களும் வேறுபடும். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் ஜாதகத்தை வைத்தே சொல்லிவிடலாம். எப்படி சொல்வது? ஒரு ஒரு ராசியை வைத்தே அவரை எளிதில் கணித்து விடலாம். ராசிகள் பன்னிரெண்டு இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட தன்மைகள் இருக்கிறது. அந்த தனிப்பட்ட தன்மைகள் சிறப்புகளை வைத்து இந்த ராசியில் பிறந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார் என்று எளிதில் அடையாளம் கண்டு கொண்டு விடலாம். சிம்மம், தனுசு, மேசம் ஆகிய மூன்றும் அனல் ராசிகள். இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாக உடல் வெப்பநிலையாக இருக்கும். வெப்பநிலை ஹீட் ஹீட் பாடி, பித்தம் அதிகமாக இருக்கும். சூடாக சாப்பிடுவாங்க, டீ அதிகமாக குடிப்பாங்க, வர டீ அதிகமாக குடிப்பாங்க. டீ சாப்பிட்டு பித்தம் தலைக்கேறு, நிலக்கடலை சாப்பிடுவாங்க. பித்தத்தால் இவர்களுக்கு பா வெயில் காலங்களில் பாத வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. எதை சாப்பிட்டாலும் சூடாகவே சாப்பிடுவாங்க, பழக்கப்படுவாங்க. வார்த்தைகளும் அப்பப்போ அனல் மாதிரி வீசும். கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய மூன்றும் நீர் ராசிகள். இந்த ராசிக்காரர்கள் குளிர்ச்சியை அதிகம் விரும்புவார்கள். குளிர்ச்சி தான் இவங்களுக்கு ஆப்போசிட்டாகவும் இருக்கும். இந்த ராசி லக்னத்துக்காரங்க பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீர் ராசியாக இருக்கிறனால ஜலதோஷம் பிடிக்கிறது, வீசிங் ட்ரபிள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வரும். வியாபாரம் செய்வதில் அதிக ஆனந்தம் காட்டுவாங்க, ஆரவாரம் காட்டுவாங்க. நீரை எப்படி இருக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி கொள்கிறதோ அதை போல் இவங்க யார் எப்படி என்ன கேரக்டரோ அவங்களுக்கு கேரக்டருக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போகிறதில் வித்தகர்கள். நீரை போல தான் நீர் வந்து அது இருக்கும் பாத்திரத்தின் வடிவத்தை பெறும். அதுபோல் இவங்க யார்கிட்ட பழகிறாங்களோ யார்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்க தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்வார்கள். துலாம், கும்பம், மீனம் ஆகிய மூன்றும் காற்று ராசிகள். இவருடைய தங்களுடைய எந்த காரியத்தையும் காற்று மாதிரி பேசியே சாதிச்சுக்குவாங்க. சில சமயம் தென்றலாக பேசுவாங்க, சில சமயம் புயலாக பேசுவாங்க. ஆக மொத்தம் இவருடைய காரியம் வந்து பேச்சினாலேயே சாதித்து விடும் ஆற்றல் மிக்கவர்கள். காற்று போல் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஆனந்தமாக இருக்கும் சார். சில பேர் காற்று ராசிக்காரர்கள் பேசினாலே ஆனந்தம், ஆனந்த காற்று, தென்றல் காற்று இதமாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி இவர்கள் பேச்சு வந்து நல்லா குளிர் ஆனந்த ரம்மியமாக பேசுவாங்க. துலாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்தால் பிரச்சனைகள் ஏற்படுமே தவிர எந்த விதமான மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது.
ரிஷபம், மகரம், கன்னி ஆகிய மூன்றும் மண் ராசிகள், நிலராசிகள்னு பேர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மண் தொடர்புள்ள எல்லா பணிகளும் இவர்களுக்கு பிடிக்கும். தோட்டம் அமைத்தல், உழவு தொழில், கிணறு தோண்டுதல், சுரங்கத் தொழில், நிலம் வாங்க விற்க, கட்டிடம் கட்டுதல் போன்ற வேலைகளை அவர்களே சூழ்நிலைக்கு தகுந்தவாறு செய்து கொள்வார்கள். ஆக உங்கள் ராசி என்னவோ அந்த ராசியை பொறுத்து தான் உங்களுடைய குணங்கள் இருக்கும். நெருப்பு ராசிக்கு சொந்தக்காரர்கள் அனல் போல் பேசுவார்கள். நில ராசிக்கு சொந்தக்காரர்கள் பொறுமைசாலிகள், எதையும் நின்று நிதானமாக அவசரப்படாமல் செய்வாங்க. காற்று ராசிக்கு சொந்தக்காரங்க வேகம், விவேகம், ஃபாஸ்ட் மூமெண்ட், குயிக்காக டக் டக் நடக்கணும். நீர் ராசிக்கு சொந்தக்காரர்கள் தன்மையானவர்கள். ஆள் எப்படியோ இருக்கும் பாத்திரத்தின் வடிவம் வந்து நீரான தன்னை மாற்றிக்கொள்வது போல பேசும் ஆளுக்கு தகுந்த மாதிரி வளைந்து நெளிந்து பேசுவதில், அவர்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு பேசுவதில் வித்தகர்கள், சித்தகர்கள். ஆக உங்கள் ராசி தான் உங்கள் குணத்தை தீர்மானிக்கும். நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னா அது உங்கள் ராசியோட இயல்பு, உங்களுடைய தனிப்பட்ட இயல்பு கிடையாது. ஒவ்வொரு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சில மாற்றங்கள் வரும். அது வந்து அவருடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைவுகளை பொறுத்து மாற்றம் வரும். ஆக நீங்கள் நீர் ராசியா, நிலம் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியா, இதை நோக்கித்தான் உங்களது சிந்தனைகளும் செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். இதை பொறுத்தே உங்களது எண்ணங்களை, இயல்புகளை எளிதில் கணித்து விடலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிங்க. W W dot A S S T R O J V dot com என்ற இணையதளத்தில் எனது பதிவுகள் வெளிகிறது. அதையும் பார்த்து மகிழவும். நன்றி, வணக்கம்.